சில மனிதர்களுடைய இயல்பு தன்மை நமக்கு ஈக்குவலான ஆட்களிடத்துல பேசி பழக வேண்டும், நம்மை விட வயது குறைந்தவர்களிடத்தில் நாம் நட்புரிமை கொள்வது, அவர்களிடத்தில் நேசத்தோடு இருப்பதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். ஆனால் ரபியுல் அவ்வல் என்ற அந்த புனிதமான இந்த வசந்தத்தில் பிறந்த பேரொளி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழலையிடத்தில், ரொம்ப சின்ன குழந்தைகளிடத்திலும் கூட ஒரு குழந்தையாகவே மாறி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்திருக்கிறார்கள். விட்டு கொடுக்காத தன்மை, குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ள உரிமைகளை அழகாக செய்வது. நான் சொன்னது போல நம்முடைய தகுதி தராதரத்தில் உள்ளவனுக்கு மட்டும்தான் நம்முடைய வாய் சலாம் சொல்ல முனையும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு சலாம் உரைத்திருக்கிறார்கள். அதற்காக தன்னுடைய கிரீடம் கீழே விழுந்துரும் அப்படின்லாம் யோசிக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ற சின்ன குழந்தை, ஃபضல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ற சின்ன குழந்தை, ஹஜ்ரத் ஆயிஷா என்ற சின்ன குழந்தை, இவர்களெல்லாம் பின்ன காலத்தில் பட்டொலி வீசி பறக்க காரணமாக அமைந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பட்டை தீட்டினார்கள். சகோதரர்களே, சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ்லா இபாதுல்லாஹி ருக்கஉன் வஸ்ஸிபியானுன் ருல்லாவுன் வபஹாயிமு ருத்தவுன் லசுப்ப அலைக்குமுல் அதாபு சுப்பா, லசுப்ப அலைக்குமுல் அதாபு சப்பா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அடியார்கள் இல்லைன்னா, இன்னும் மேய்ந்து திரியக்கூடிய கால்நடைகள் இல்லைன்னா, பால் குடிக்கக்கூடிய குழந்தைகள் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அதாப் இந்த பூமியில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களுக்காக கொட்டப்பட்டிருக்கும் என்று சொல்வார்கள் ரசூலுல்லாஹ். ஆனா அந்த மூணு கேடயமாக தடுத்து நிறுத்தி விடுகிறது. அப்போ ஒரு குழந்தை அல்லாஹ்வுடைய அதாபையே நிறுத்தக்கூடிய கேடயமாக இருக்கிறபடியால் அந்த குழந்தை எவ்வளவு கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பாகவே குழந்தைகளுக்கு சேஷ்டைகள் இருக்கும். சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சின்ன பிள்ளைகள் ஷைத்தானுடைய வலைகள், சில நேரத்தில் சேஷ்டைகள் இருக்கத்தான் செய்யும், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அதற்காக அந்த பிள்ளைகளுக்கான ஹக்கை, அந்த பிள்ளைகள் மீது காட்ட வேண்டிய அன்பை நாம் காட்ட தவறினால் ஒரு சீரழிந்த சமுதாயம் உருவாவதற்கு நாமே காரணமாக அமைவோம் என்பதில் ஐயமில்லை சகோதரர்களே. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த பாங்குக்கு மத்தியில சின்ன சின்ன சிறுவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அதில் ஒரு சிறுவன் என்ன செய்கிறான்? விஷமத்தனமான முறையில குழந்தைகளுக்கே உள்ள சேஷ்டை, பாங்குக்கு பின்னாடி பாங்கையே திரும்ப திரும்ப ஒரு விதமாக வேறு வித டோன்ல சொல்லி கிண்டல் கேலி செய்கிறான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. வந்து அந்த பிள்ளையை அழைத்தாங்க. அவர் வந்தார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த பிள்ளையினுடைய தலையை தன் கைகள் நிறைய தடவுகிறார்கள், தன்னுடைய கைகளை விரித்து தடவுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பிற்காலத்தில் அபு மஹ்மூரா என்று அழைக்கப்பட்ட அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரம் என் தலையில் பட்டதன் காரணமாக என் தலைமுடி நரகத்திற்கு போகாது என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நான் சாகின்ற வரைக்கும் என் முடியை எடுக்க மாட்டேன் என்று சொல்லி சடை முடியராக திரிந்தார் என்பது வரலாறு. அப்போ ஒரு குழந்தையினுடைய எதிர்காலத்தை, ஒரு குழந்தையினுடைய உணர்வை தட்டி தூக்கி அவனை உயர பறக்க விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சேஷ்டைகள் செய்யும் போது அடக்குமுறை காட்டுவதும் நம்முடைய இயல்பு. அந்த குழந்தையை அடக்க பார்ப்பதும் ஒரு தந்தையாக இருந்தாலும் கூட சில நேரத்தில் செய்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் இன்னொரு எத்தனையோ குழந்தைகள் இருந்திருக்கின்றன. அதுல கிட்டத்தட்ட ஒரு 18க்கும் மேற்பட்ட குழந்தைகள் சிறுநீர் இருந்திருக்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் எல்லாம் பதியப்பட்டிருக்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறிலே. அந்த வரலாற்று துணுக்குகளில் ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் சிறுநீர் கழித்த குழந்தைகள் என்பதையும் எழுதி வைத்திருக்கிறார்கள் சகோதரர்களே. அப்படி ஒரு குழந்தை சிறுநீர் கழிக்கும் போது அவரை பெற்றெடுத்த தந்தை திட்டுகிறார், எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணிட்ட, ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தை குலைக்கக்கூடிய விதத்துல சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மஹ் மஹ் விட்டுரு, அது குழந்தை, அதுக்கு என்ன தெரியும், என் மடியில சிறுநீர் கழிக்கணும்னு சொல்லி அது நாடி இருக்குது, விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த பட்ட சிறுநீர் பட்ட இந்த இடத்தில் லேசாக தண்ணீர் தெளித்து விட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ரசூலுல்லாஹ். மல்லையினுடைய குழந்தைகளுடைய பட்டாளத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழந்தையாகவே மாறி போவார்கள் சகோதரர்களே. தன்னுடைய அருமையான ஹசன் ஹுசைன் மீது வைத்த பாசம், இன்னும் தன்னுடைய பேத்திமார்கள் மீது வைத்த பாசம். அன்பிற்குரியவர்களை, சின்ன சின்ன குழந்தையாக இருக்கிற காலகட்டத்தில் தன் அருமையான மக்கள் பெற்ற மகளின் மீது வைத்த பாசம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இந்த உலகத்தில் தன் பிள்ளையை தாண்டி மாற்றான் பிள்ளையையும் கூட முகர்ந்து அவனை உச்சி முகர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு உண்டான வழித்தடத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் சகோதரர்களே. இது அப்படியே சஹாபாக்களுக்கு வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் படித்த அந்த பாடம் சஹாபாக்களுக்கு வந்தது. சையதுனா உமர் ரலியல்லாஹு ஒரு முறை ஒரு விவாதம் செய்ய போகிறோம், அந்த விவாதத்திலே நீங்க முந்திரி கொட்டையா முந்திராதீங்க என்று ஹசரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை என்ன செய்றாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க, வார்ன் பண்றாங்க, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது நீ சின்ன புள்ளப்பா, நீயா முந்திக்கிறாத, நான் சில கருத்துக்களை கேட்கும் போது நீ முந்திரக்கூடாது, மத்தவங்களை ஹேட் பண்ற மாதிரி ஆயிடும், மத்தவங்களை அவமதிச்ச மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்க. சின்ன குழந்தையான ஹசரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சரி சகோதரரே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாங்க. விவாதம் என்ன விவாதம்? ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். அந்த ஒற்றைப்படை இரவுகளில் எந்த இரவில் லைலத்துல் கத்ர் இருக்கிறது? 21ஆ, 23ஆ, 25ஆ, 27ஆ, 29ஆ? ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒவ்வொரு கருத்தை சொல்லும் போது கடைசியில உமர் ரலியல்லாஹு, யா அப்துல்லா இப்ப சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, அது 27 தான் என்பதில் நான் ஊர்ஜிதமா இருக்கிறேன் சொல்லி சொன்னாங்க. 27ஆ எதை வைத்து சொல்கிறார் மகனே, சொல்கிறாய் மகனே என்று கேட்கும் போது அவர் சொன்னார், ஆம், அல்லாஹு தஆலா வானத்தை ஏழாகத்தான் படைத்திருக்கிறான், பூமியை ஏழாகத்தான் படைத்திருக்கிறான், காபாவை வலம் வருவதை தவாப் செய்வதை ஏழாகத்தான் படைத்திருக்கிறான், சை தொங்கோட்டம் ஓடுவதை ஏழாகத்தானே படைத்திருக்கிறான். இப்படி மனித படைப்புகளுடைய வடிவத்தை எல்லாம் ஏழு வடிவமாகத்தான் படைத்திருக்கிறான் என்று பலவாறாக 7 என்ற அந்த பாயிண்ட் என்னென்ன விஷயங்களில் எல்லாம் இருக்கிறதோ அது அத்தனையும் சொன்னார். சகோதரர்களே, உச்சி முகர்ந்து கொண்டார்கள். இப்படித்தான் நாம பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணணும். அவங்களுக்கு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய திறமைகளை கொட்டி கொடுத்திருக்கலாம், அது உங்கள் கண்களுக்கு தெரியாது. அப்பிள்ளைகள் செய்யக்கூடிய விதர்ப்பமான முரட்டுத்தனமா சில காரியங்களின் காரணமாக அவர்களை மூளையில் முடக்கிவிடக் கூடாது. சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் பல கட்டங்கள் மழலையருடைய விஷயத்தில் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அந்த மாண்பும் மகத்துவமும் அன்பும் சொல்லி மாள முடியாது. உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். ஒரு முறை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் அன்பளிப்பாக வந்தது. அந்த பாலை அருந்துகிறார்கள். அருந்துட்டு எப்பவுமே ரசூலுடைய பழக்கம், தான் குடித்து முடித்த பிறகு மீதி எல்லாத்தையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா மற்றவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அப்போ வலது பக்கத்துல இருந்தா கொடுப்பாங்க. என்னைக்குமே ஒரு பொருள் நாம கொடுக்கறதா இருந்தா எந்த பக்கத்துல இருந்து கொடுக்கணும்? உங்க வலது பக்கத்துல இருந்து கொடுக்கணும். இப்ப நான் உட்கார்ந்து இருக்கிறேன்னா ஏன் வலது பக்கத்துல இருந்து கொடுக்க கூடாது? நீங்க எங்க இருக்கிறீங்களோ அதை வலது பக்கமா நினைத்து கொண்டு உங்களுடைய கைகளை வலது பக்கமா எங்க இருக்குதோ அந்த வலது பக்க கையை நீங்கள் இதாக வைத்து என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கம் பார்க்கறாங்க, ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், இவங்களும் ஃபழ்ல் தான், ஃபழ்லுர் ரஹ்மான் இவர் பேர், இவங்க பேர், அவர் பேர் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ். வலது பக்கம் ஃபழ்ல் உட்கார்ந்து இருக்கிறார். இடது பக்கம் பார்க்கறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு போன்ற மூத்த மூத்த சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார். அப்போ வலது பக்கம் கேட்கிறாங்க, யா ஃபழ்ல், தம்பி ஃபழ்ல் வேற யாரும் அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அப்பாஸ் ரலியல்லாஹு தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகனார். யா ஃபழ்ல், இடது பக்கம் பெரியவங்களா உட்கார்ந்து இருக்கிறாங்க, இது உனக்கு வர்ற பால் தான், ஆனா நான் இதை இங்க கொடுக்கட்டுமான்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. பெரியவங்களுக்கு நான் கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இவரு பாருங்க படக்குன்னு புடுங்குறாரு. புடுங்கி என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த இந்த பாலை நான் யாருக்குமே விட்டு தர மாட்டேன்னு மடக்கு மடக்கு மடக்குன்னு அவ்வளத்தையும் குடிச்சிட்டு வெறுப்பின பிள்ளை வச்சுட்டார். அந்த சபையே சிரித்து விட்டது அவருடைய செய்கைக்காக. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன சின்ன குழந்தைகளிடம் இருந்து ரசித்தார்கள் சகோதரர்களே, ரசித்தார்கள். அதற்கு அழகான ஒரு அங்கீகாரம் இட்டார்கள். அவர்களுடைய அந்த வளர் பருவத்தில் என்னென்ன விஷயங்கள் நல்ல நல்ல முன்னெடுப்புகள் இருக்கிறதோ தாயும் தந்தையும் செய்வதை போல முஹம்மது ரசூலுல்லாஹ் செய்வார்கள். ஒரு சிறந்த ஆசிரியனாக, ஒரு சிறந்த குருவாக, ஒரு சிறந்த தந்தையாக, ஒரு சிறந்த மிகச்சிறந்த சமூக வழிகாட்டியாக முஹம்மது ரசூலுல்லாஹ் குழந்தைகளுடைய விஷயத்தில் நடந்தார்கள் என்பது பெரும் ஆச்சரியத்துக்குரிய செய்தி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, சில குழந்தைகளுக்கென்று திறமையை அல்லாஹ் கொட்டி கொடுத்திருக்கலாம். அந்த திறமைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு அளப்பரிய நிலையில் கொடுத்திருக்கலாம். ஒரு தாய் தந்தையாக இருக்கக்கூடிய நானோ அல்லது சமூகமோ அந்த திறமையை கடைசி வரைக்கும் கண்டறியாமல் அக்குழந்தைகளை நாம் பூமியில் இருந்து அனுப்பிவிடக் கூடாது. அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகச்சிறந்த மேதை, மிகச்சிறந்த ஞானி. குடும்ப வறுமையின் காரணமாக அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, துணிமணிகளை கொண்டு அந்த வண்ணான் இருக்கிறான் இல்லையா, துணி துவைக்கக்கூடிய வண்ணான், அந்த வண்ணான் அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த கழுதை இது போன்றவைகளை கொண்டு ஏத்துகிற வேலை, அதுல கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப வருமானத்தை தன் தாயிடம் கொடுப்பார். இப்படிதான் நடந்து கொண்டிருந்தது. அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி பெரும் உஸ்தாத், ஹனபி மத்ஹபை தோற்றுவித்த மாபெரும் இமாம், பாடம் நடத்தி கொண்டிருப்பார்கள். பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது கிடைக்கின்ற கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்ச நேரத்தை அவர் அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணி பயன்படுத்திக்கிறார். சில நேரத்துல ஃபிக்ஹுடைய பாடம் நடக்கும்போது, ஹதீஸுடைய பாடம் நடக்கும்போது தன்னையே அந்த பிள்ளை மறந்துவிடும், தான் செய்யக்கூடிய வேலையை மறந்துவிடும், தன் தாயையும் மறந்துவிடும், அப்படியே அமர்ந்துவிடும் சகோதரர்களே. அதனால் அந்த தாய் ரொம்ப கோபப்பட்டவராக அவரை இழுத்து கொண்டு வந்து அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல, உங்களுடைய அந்த கிளாஸின் காரணமாக பாடத்துல வந்து கலந்துக்கிறணுன்றதுக்காக, உங்களுடைய ஹதீஸை கேட்கணுன்றதுக்காக வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துடுறான். நான் இவனை நம்பிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அற்ப சொற்ப வருமானத்தில் நாங்கள் வயிற்றை கழுகி கொண்டிருக்கிறோம். கழுதையில் கொண்டு துணிகளை வைத்தால் தானே துணி துவைக்க முடியும். டோபியிடத்தில் வண்ணானிடத்தில் இவன் கொண்டு துணிகளை கொடுத்தால் தானே அங்கே காரியங்கள் நடக்கும். இவன் வேலையை விட்டுவிட்டு அப்பப்ப இந்த கிளாஸ்ல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது பெரிய அளவுக்கு எங்களுக்கு சுமையாக இருக்கிறது என்று சொல்லும் போது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கண்கள் கலங்கி விட்டார்கள். சொன்னார்கள், தாயே, அவன் கல்வி பயில்கின்ற வரைக்கும், அவன் பாடம் முடிக்கின்ற வரைக்கும், ஹதீஸ் கலையில் இன்னும் ஃபிக்ஹ் கலையில் பயிலுகின்ற வரைக்கும் உனக்குண்டான செலவு, மாத செலவை நான் தருகிறேன். அப்பிள்ளையை பாடத்திலிருந்து நீ நீக்கி விடாதே, அவனை கல்வி பயில்வதிலிருந்து தடுத்து விடாதே என்று சையதுனா அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பாடம் போதனை செய்தாங்க. மிகச் சிறந்தவனாக, மிகச் சிறந்தவனாக அவரை உருவாக்கினார்கள். சொல்லுவாங்க, யா அபா யூசுப், ஓ அபு யூசுஃபே, பிற்காலத்தில் மன்னர்களோடு நீ ஃபாலுதாவை சாப்பிடுவாய் என்று சொல்வார்கள். ஃபாலுதா என்பது உயர்ந்த ஒரு உணவு. அந்த உயர்ந்த உணவை நீ பிற்காலத்தில் மன்னர்களோடு அமர்ந்து சாப்பிடுவாய் என்று சொன்னார்கள். பிள்ளை பெரியவனாகி, பெரிய ஃபகீஹாக ஆகி, பெரிய மார்க்க அறிஞராக ஆகி, நீதிபதியாக ஆகி, அல்லாஹ் அக்பர், ஹஸ்ரத் அபு ஹனீஃபா மறைந்து விட்டார்கள். பிற்காலத்தில் மன்னர்களோடு சரிக்கு சமமாக அவர் பெரிய நீதிபதியாக இருந்தபடியால் அவருக்கு விருந்து தரப்பட்டது. அந்த விருந்தில் ஃபாலூதா தரப்பட்டது. ஃபாலூதாவை சாப்பிடக்கூடிய நேரத்தில் தன்னுடைய அருமையான உஸ்தாதுடைய ஞாபகம் வர, தன்னை உருவாக்கிய உஸ்தாது ஞாபகம் வர, தன்னை பெற்றெடுத்த தாயின் வறுமையை கண்டறிந்து தன் குடும்பத்தையே தத்தெடுத்துக் கொண்டு தன்னை உருவாக்கிய தன்னுடைய உஸ்தாதுடைய ஞாபகம் வர, ஃபாலுதாவை சாப்பிடக்கூடிய நேரத்தில் தேம்பி தேம்பி அழுவார். மன்னர்கள் கேட்பார்கள், ஏன் அறிஞரை அழுகிறீர்கள், ஆலிம் ஹசரத் அவர்களை ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும் போது, என் வறுமையை துடைத்த என் உஸ்தாத், எனக்கு கல்வி பலத்தை தந்த என்னுடைய உஸ்தாதுடைய ஞாபகம் வர எனக்கு அழுகை தாழ முடியவில்லை. இந்த ஃபாலுதாவை அப்போதே அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறான் என்று சொன்னார். இதுதான் சகோதரர்களே, அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு தந்த சிறு நியமத்துக்கள் நம்முடைய குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கான உத்வேகம் ஒரு தாய் தந்தையால் இன்னும் சமூகத்தால் தரப்படாத வரை அந்த குழந்தையால் முழுமதியாக ஒளி வீச முடியாது, நட்சத்திரமாக ஜொலிக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாய்க்கப்பெற்ற சின்ன சின்ன குழந்தைகளை பெரிய நியமத்தாக மாற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்காலத்தின் மிகச் சிறந்த சந்ததியாக ஒழுக்க சீலர்களாக உருவாக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.